வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுக கட்சியில் எடப்பாடி எடுத்த புதிய முடிவு, கட்சிகள் கட்சிக்குள் ஏற்பட்ட மாற்றம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அதிமுக கட்சிக்குள் உள்ளடி வேலைகள், உட்கட்சி பூசல்கள், அதிமுக பலவீனம் அடைந்து கொண்டிருப்பதை தொடர்ந்து கவனித்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருக்கிறார் என்ற பேச்சுக்கள் அதிமுகவில் ஒதி ஒலித்தது. அதனையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்து அமைதியாக பயணித்து கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி, எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் அதிமுகவின் பொதுச் செயலராக இருக்கக்கூடிய எடப்பாடி தற்பொழுது அதற்கான வேலைகளை இறங்கி இருக்கிறார் என்றே கூறப்படுகிறது. அடுத்த வருடம் இருக்க நடைபெற இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றியை அதிமுக பெற்று ஆட்சியை அமைக்க வேண்டும், அம்மா ஆட்சி மீண்டும் அமையும் அமையப் போகிறது, இரட்டை இலை ஆட்சி அமையப் போகிறது என்று கோஷங்களை முன்வைத்து பிரச்சாரமும் தேர்தலையும் முன்னெடுக்கிறார் இபிஎஸ் அவர்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முடிவுகளும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது கொங்கு மண்டலம், வட தமிழகம், டெல்டா, தென் தமிழகம் என தமிழகத்தில் இந்த தொகுதிகளை குறிவைத்தாலே ஆட்சியை அமர்த்து விடலாம் என்பது அரசியலில் அனைத்து கட்சிகளும் கருத்துக்களை கேட்கக்கூடிய, தேர்தல் வியூகங்களை வகுக்கக்கூடிய சூழல் இந்த தொகுதியில் மட்டும் இருக்கிறது. இதில் அதிமுக எங்கு பலமாக இருக்கிறது, எங்கு பலவீனமாக இருக்கிறது என்று பார்த்தால் டெல்டா, கொங்கு, வட தமிழகம் இந்த இடத்தெல்லாம் கொங்கு மண்டலத்தில் பெரும் மெஜாரிட்டி இருக்கிறது. வட தமிழகத்தில் ஓரளவிற்கு, டெல்டாவிலும் ஓரளவுக்கு இருக்கிறது. ஆனால் தென் தமிழகத்தில் சுத்தமாக அதிமுக படுத்து விட்டது என்றே கூறலாம். பலவீனம் அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா குறைந்திருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இடத்துல அதிமுக தீவிரமான அரசியலை முன்னெடுத்து வைத்து ஒரு பெரும் விதத்தில் மாற்றத்தை கொண்டு வந்தால் மட்டுமே அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வெற்றி அடையும். ஸோ அதற்கு என்ன பண்ணலான்னா, அதில் புதிய முகங்களை வந்து பார்த்திங்கன்னா வேட்பாளராக தேர்வு செய்து அவர்களுக்கு நாம் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் ஒரு உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து மக்களுக்கு சேவை கூடிய தரக்கூடிய எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்களுடைய வழிகாட்டுதலை வந்து பார்த்திங்கன்னா புரிந்து தெரிந்தவர்களை நாம் வந்து பார்த்திங்கன்னா வேட்பாளர்களாக நிறுத்தி அங்கு அவர்களுக்கான செல்வாக்கை உருவாக்கி அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. ஸோ அப்படி இருக்கிறப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, இந்த மாதிரி புதிய முகங்களை இறப்பது, கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உட்கட்சி பூசலை செய்கிறவங்களை கட்சியிலேருந்து நீக்குவது மற்றும் கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா துரோகம் இழைக்கவர்களோ கட்சியிலிருந்து மாற்று கட்சிக்கு சென்றவர்களுடன் இணைப்பில் இருக்கவர்களையும் வந்து தூக்குவது என அதிரடியான வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா செய்வதற்காக ஒரு சில திட்டங்களை தீட்டி வருவதாக கூறப்படுகிறது. அப்படி பண்ணுறப்போ இருக்கிறவங்க எல்லாம் தூக்கிட்டாருன்னா இப்போ கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா புதிய முகங்களை சேர்த்து அவர்களுக்கு அந்த பதவியும் பொறுப்புகளையும் நிர்வாக செயல்பாடுகளையும் வந்து கொடுக்கவும் ஒரு சில முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்களாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.